தூத்துக்குடிக்கு வருகை தந்த இளைஞர் மேம்பாட்டு நலன் அமைச்சர் உதயநிதியினை தூத்துக்குடி மாவட்ட இளைஞர்கள் கேள்வி கேட்டு விளாசியுள்ளனர். விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள நிவாரணப் பணிகளை ஆய்வு செய்வதற்காக சென்றிருந்தனர். அப்போது அங்கு வந்த இளைஞர்கள் உதயநிதியினை தொடர்ந்து செல்ல விடாமல் காரின் முன்பாகவே அமர்ந்து வெள்ள நிவாரண பணி குறித்து கேள்விகளை எழுப்பி போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். மேலும் வெள்ள நிவாரணப் பணிகளை முறையாகவும் விரைந்து முடிக்க ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனால் தொடர்ந்து செல்ல முடியாத உதயநிதி காரிலிருந்து இறங்கி அவர்களுடன் சமாதானம் பேச முயற்சித்தார். இருப்பினும் தொடர்ந்து மக்கள் கோரிக்கைகளை எழுப்பியதால் அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு சென்றுள்ளார். திமுக அரசு வெள்ள நிவாரணப் பணிகளை மிகவும் மோசமானதாக இருப்பதாகவும் மக்களின் பசியினை போக்கவும் எத்தகைய முன்னேற்பாடுகளையும் செய்யவில்லை என்று பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் நெல்லை பகுதியில் பால் விநியோகம் செய்த அமைச்சர் எ.வ. வேலுவை குடிக்க தண்ணீரே இங்கு இல்லை, பால் மட்டும் எதற்கு, நாங்கள் செத்த பிறகு வந்து ஊத்தவா என்று மக்களை கேள்வி கேட்டு விளாசியுள்ளனர். மேலும் திமுகவை சேர்ந்த தூத்துக்குடி எம்பி கனிமொழியையும் பெண்கள் முற்றுகையிட்டு வெள்ள நிவாரணப் பணிகள் குறித்து கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கும் காணொலிகளும் வெளியாகியிருந்தது. திமுக அரசு முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வழங்காதே இத்தகைய வெள்ளம் ஏற்பட காரணம் என்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் திமுக அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.